வல்லாரிக்கீரை செய்ய போகிறேங்க. வல்லாரிக்கீரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடாயிருச்சு. நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு பருப்பு ஒரு ஸ்பூன் வரமிளகாங்க.
கடலை பருப்பு ரெண்டு
நல்லா கிளறிக்கோங்க.
சின்ன வெங்காயம்
வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
தக்காளி கட்
பண்ணிது அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கைப்பிடி அளவில் வல்லாரிக்கீரையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் கிளறி விட்டுக்கோங்க நல்லா. இந்த மாதிரி வல்லாரிக்கீரையை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி ரொம்பவே அதிகரிக்குங்க. நல்லா படிப்பாங்க.
இந்த அளவுக்கு
நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டேன். ஒரு கவர் வந்து ஒரு கவரில் ஒரு கவர் சுருங்கிடுச்சு பாருங்கள் கீரை.
தான் வாங்கிட்டு பண்ணிக்கலாங்க.
இப்போ ஆற வச்சு அரைச்சி காமிக்கிறேன்.
நான் மிக்ஸ்
மிக்சி சாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி காமிக்கிறேங்க. வல்லாரிக்கீரை தாளிக்க போகிறேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியே நான் அரைச்சி ஒரு பவுலில் வச்சுருக்கேன்.
வல்லாரை பண்ணிடலாம்.
இப்போ நான் தாளித்ததை நான் வந்து இதில் கொட்டிக்கிறேங்க. வல்லாரிக்கீரை ரெடிங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஞாபகம்.
சக்தி அதிகரிக்கும். எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.